Tamil சினிமாவில் சிறந்த குணச்சித்திர நடிகராக இருந்தவர் நடிகர் வினு சக்கரவர்த்தி. நடிகை சில்கை சினிமாவில் அறிமுகப்படுத்திய பெருமை வினு சக்கரவர்த்திக்கே உண்டு. அவருக்கே உண்டான சிறப்பம்சம் அவருடைய தனித்துவமான குரல்தான். அவருடைய குரலை இன்று வரை பல பேர் மிமிக்ரி செய்து அவரை நாள்தோறும் நினைவு கூர்ந்து வருகின்றனர். நடிகர் என்பதையும் தாண்டி சிறந்த எழுத்தாளராகவும் இருந்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என 4 மொழிகளிலும் சுமார் 1000க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து பெரும் சாதனை படைத்திருக்கிறார் வினு சக்கரவர்த்தி. வண்டி சக்கரம் படத்தின் மூலம் சில்க் சுமிதாவை தமிழில் அறிமுகப்படுத்தினார். வினு சக்கரவர்த்தி எவ்வளவு தைரியமானவர் என்பதை தெரிந்து கொள்ளும் பொருட்டு ஒரு சம்பவத்தை சித்ரா லட்சுமணன் கூறினார். சித்ராலயா கோப்பு திரைக்கதையில் ஒரு நாடகம் அரங்கேறியது. அந்த நாடகத்தில் வினு சக்கரவர்த்தி ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருந்தாராம். அவருடைய நடிப்பை விமர்சித்து நாடகத்தை பார்க்க வந்த ரசிகர்கள் 4 பேர் மிகவும் கிண்டலடித்துக் கொண்டிருந்தார்களாம். தொடர்ந்து கிண்டலடித்ததை பொறுத்துக் கொள்ளாமல் நாடக மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த 4 பேரையும் துவைத்து எடுத்திருக்கிறார். அதனால் நாடகக் குழு நாடகத்தை நடத்த மாட்டோம் என சொல்லியிருக்கிறார்கள். நாடகத்துறையில் சித்ராலயா கோபு மீது ஒரு மதிப்பு இருக்கிற காரணத்தால் அவர் தலையிட்டு இந்த பிரச்சனையை முடித்து வைத்தாராம். நாடகமோ சினிமாவோ பாராட்டினாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், விமர்சித்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதைவிட்டு இப்படி ஆத்திரப்படுவதால் விளைவு நமக்குத்தான் என சித்ராலயா கோபு கூறியுள்ளார்.